இப்போது நம்ம ஹிந்தியில் பேசிக் ஆன ஸ்வர் பார்த்தோம். இப்போது நம்ம வெஞ்சன் பார்க்க போகிறோம். வெஞ்சன்னா மெய் எழுத்துக்கள். இப்போது நம்ம தமிழில் எப்படி மெய் எழுத்துக்கள் பார்க்குறோமோ இதில் ஒரு மெய் இதில் வந்து மெய் எழுத்துக்கள் அது மாதிரி கா கா அந்த மாதிரி கா கா பார்க்க போகிறோம். இதில் நம்ம தமிழில் வந்து கானா ஒரு கா தான் இருக்கும். ஆனால் த நம்ம ஹிந்தியில் வந்து நாலு கா இருக்கும், நாலு ஷா இருக்கும், நாலு தா இருக்கும், நாலு டா இருக்கும். இப்போது வந்து பார்க்க போகிறது நம்ம கா வரிசை மட்டும்தான் பார்க்க போகிறோம். இப்போ மெய் எழுத்துக்களில் முதல் எழுத்தான கா பார்க்குறோம். மொதல் ஒரு கா, ஃபஸ்ட் கா பார்க்குறோம். இப்போ வந்து நான் காவை வந்து தமிழ்லேயே எழுதி போடுறேன். அது வந்து உங்களை உங்களோட அண்டர்ஸ்டாண்டிங்காக எழுதுகிறேன், தமிழ்லேயே எழுதுகிறேன். இது ஒரு ரெண்டாவது கா, இது கா, இது ரெண்டாவது ஒரு கா. நெக்ஸ்ட்டு இன்னொரு கார் வரும். இது ஒரு கா, இது வந்து மூணாவது கா. ஒன்று ரெண்டு மூணு, மூணு கா வந்துடுச்சு இதோட. இன்னொரு கா, இது வந்து கருக்கு போடுற க, கருக்கு போடுற க. கர்னா வீடு. இதோட க, இது வந்து ஃபோர்த்து கா. ஃபோர்த்து கா. அடுத்து வந்து ஞ. இது வந்து எஸ் மாதிரி போட்டு பக்கத்தில் ஒரு புள்ளி ஸ்டாப் வைக்கணும், ஒரு புள்ளி வைக்கணும். புள்ளி வச்சிட்டாலே க க ஞ.